ச்சே மீனா, எவ்வளோ ஃபிகர்களை நான் உஷார் பண்ணியிருக்கேன். உன்னையும் இந்த லவ்ன்ற போதையில் ஒன்று கரெக்ட் பண்ணலான்னு பார்த்தா முடிய மாட்டேன். மாட்டுவேன். எங்கே போகிற? ஃபோன் பண்ணதுக்கு? ஓ, ஃபோன் பண்ணாத அடிக்கடின்றியோ? பண்ணுவேன். எனக்கு நீ வேணும். அது குறுக்கில் எவன் வந்தாலும் அந்த பீர் பாட்டில் எடுத்து மண்டையிலே உடைப்பேன். டேய் ரஞ்சித், இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கியா? டேய் என்னடா இங்கே உட்காந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்க? ஆ, உன் அத்தை பொண்ணை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோன்னே சரி பிரிஞ்சிட்டேன்னு நினச்சேன். மறுபடியும் இங்கே உட்காந்துட்டு தனியாக சரக்கு அடிச்சிட்டு இருக்கியா? அப்படி என்னதான்டா பிரச்சனை உனக்கு? அப்படி என்னதான் பிரச்சனையா? என் மச்சான் நீ வேற. இப்போ சொன்னியே அவதான்டா பிரச்சனை. எத்தனை பொண்ணுங்கிட்ட நான் பேசியிருக்கேன், ஃபீல் பண்ணி நீ பார்த்துருக்க? ஆனால் முடியல மச்சான். அவளை நினச்சா என்னமோ பண்ணுது. ஆனால் அவன் ஃபோன் எடுக்கலாம் என்ன பழைய ரஞ்சிதா ஏதாவது ஒன்று பண்ணணும்னு தோணுது. அதனால தான்டா எதுவும் பண்ணக்கூடாதுன்றதுக்காக இதை குடிச்சிட்டு இருக்கேன்டா. என்னை எப்படியாவது வீட்டில் கொண்டு போய் விட்டுறா. ஆனால் ஒன்றுடா, குடிக்கிறவன்லாம் ஏதாவது ஒரு ரீசன் வச்சுருக்கீங்களா? ஆ, ஏதாவது ஒன்று நினச்சிட்டு குடிக்க வேண்டியது, குடிச்சு முடிச்சிட்டோன்னா வாந்தி எடுக்க வேண்டியது, பக்கத்தில் ஃப்ரெண்டுன்னு எவனா உட்காந்துட்டு இருந்தால் அவன்கிட்ட புலம்பி தள்ள வேண்டியது, எல்லாம் முடிச்சிட்டோன்னே அவங்கள போய் தூங்க வைக்கணும், இல்லைன்னா அவங்க வீட்டில் கொண்டு போய் விடணும். இதுக்கு தான் நாங்கள் இல்லை. ஏன் மச்சான் அதோட நிறுத்திட்ட? இன்னொன்று சொல்கிறேன் கேளு. நாங்கள் வாங்கி வச்சிருந்த சைட் டிஷ்ஷை நீங்கள் தான் தின்றது. நாங்கள் வச்சுருக்க பெப்சி, கொக்கோ கோலா, கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாத்தையும் குடிக்கிறதும் நீங்கள் தான். சரக்கை மட்டும் விட்டுட்டு நாங்கள் வாங்கின்னு வர சிக்கன் பக்கோடா எல்லாத்தையும் தின்னுட்டு வெறும் சரக்கை குடிச்சிட்டு எங்களுக்கு தான்டா வயிறு எரியுது. ஆ, இதில் இவருக்கு கோவம் ஆயிரம் வந்துடும். வா போகலாம்.
மேடம் சொல்லுங்க மேடம், நீங்கள் இவ்வளோ கலெக்ஷன் பார்த்துருக்கீங்களே, அதில் ஏதாவது செலக்ட் பண்ணுறீங்களா இல்லை வேறு ஏதாவது டிசைன் காட்டட்டுங்களா?
ஆ எடுத்துட்டேன் மேடம். நான் அந்த க்ரீன் கலர் சாரி எடுத்திருக்கேன். எங்கள் அண்ணி வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் வேணா மாற்றினாலும் மாற்றுவேன். இதை விட காஸ்ட்லியாக இருக்கா?
என்ன மைனி காஸ்ட்லியாக பார்க்குறிய போலயே. ஆ, பாவம் அந்த பிள்ளை கண்ணு கண்ணெல்லாம் பிதுங்கி போய் நிற்கிது. ரொம்ப நேரம் எடுத்து போட சொல்கிறீங்க போல. ஆ, எடுத்துட்டீங்களா உங்களுக்கு சாரி? எந்த கலர் எடுத்திருக்கீங்க?
ஐயோ அண்ணி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் எடுத்துட்டேன். நீங்கள் சொன்ன மாதிரி க்ரீன் கலர் சாரி எடுத்திருக்கேன். இருந்தாலும் அதுக்கப்புறம் நமக்கு தான் தெரியுமே பொம்பளைங்களை பற்றி, மனசு மாறினா மாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். வேற ஒன்றும் இல்லை.
சரிம்மா, அப்போ நீங்கள் பார்த்துட்டு இருங்க. நான் அங்கிட்டு இருக்கேன். எல்லாம் முடிச்சோடனே கால் பண்ணுங்கள், நான் பில்லிங் செக்ஷனுக்கு வந்துடுறேன். சரியா?
ச்சே, தனியாக இருப்பான்னு பார்த்தா தனியாகவே இருக்க மாட்டா போலயே. ஹலோ சார், கொஞ்சம் இப்படி திரும்புங்க. என்னது நீயா? இப்போதானே நான் உங்ககிட்ட சொல்லி அமிச்சேன் பாய் செக்ஷன்லாம் மேலே இருக்குன்ட்டு. நீ மறுபடியும் இங்கேயே சுற்றிட்டு இருக்கிற. செக்யூரிட்டியை கூப்பிடவா? ஐயோ நீங்கள் வேற மேடம், செக்யூரிட்டியை கூப்பிட்றீங்களா? என்ன புதுசாக இருக்குது? கடைனா நாலு இடம் சுத்த தான் செய்வாங்க, ஒருத்தர் ரெண்டு மூணு வாட்டி பார்க்க தான் செய்வாங்க. என்னமோ இதுக்கு போய் செக்யூரிட்டியை கூப்பிட்றேன் செக்யூரிட்டியை கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆ அப்படி திரும்புங்களேன்.
திரும்பிட்டேன். எதுக்கு இப்போ நம்மளை திரும்ப சொன்னா? ஓட்டுறதுக்கு தாண்டி. பார்த்தீங்களா மேடம், எவ்வளோ திமிரு பார்த்தீங்களா? ஓடிட்டான் பாருங்க. இந்த மாதிரி நிறைய பேர் சுற்றிட்டு இருப்பாங்க, நீங்களா ஏமாந்துடாதீங்க.
ஏன் மைனி, ஏ வாங்க எடுப்போம் ட்ரெஸ்ஸு. ஆ அண்ணா அக்கா நீங்கள் செம தெரியுமா, நானே ரொம்ப மிரண்டு போயிட்டேன். திடீர்னு அந்த சுரேஷ் பையனுக்கு கால் பண்ணி அவங்க குடும்பத்தோட கோத்து விட்டிய பத்தியா, அங்கே இருக்கீங்க நீங்க. <laughs> சரசு என்னென்ன சும்மா நினைச்சியோ? அவிய சந்தோஷமா கல்யாணம் பண்ணுவாங்களா, நம்ம கிட்ட எதுவும் சொல்ல மாட்டாங்களா, நம்ம பார்த்துட்டு இருக்கணுமோ? பக்கத்து வீட்டுக்காரியன்னா அவ்வளோ சும்மா போச்சு அவளுக்கு. அதனால தான் அந்த பையனுக்கு ஃபோன் பண்ணி கோத்து விட்டேன். இன்னும் ஆளை காணுமே. அவன் கால் பண்ணி சொன்னேன் இந்த துணி கடைக்கு போவாங்க போன்ட்டு, அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
ஐயோ என்ன பண்றதுன்னே புரியலையே. சரி ஓகே, சுமதி அக்காவுக்கு கால் பண்ணி ஏதாவது ஐடியா கேட்போம். ஆ ரிங் அடிக்குது, ரிங் அடிக்குது.
ஹலோ டேய் சுரேஷ், உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என்னாச்சு, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சா? அவகிட்ட தனியா பேச ஏதாவது வாய்ப்பு கிடைச்சதா? உன் காதல சொல்லிட்டியா?
அக்கா கொஞ்சம் மூச்சு உடிச்சு பேசுங்க, கண்டினியூஸா போட்டு அடிச்சு தாக்குறீங்களே. ஆ நீங்க வேற, எனக்கு அவளை தனியா பார்க்க நேரம் கிடைக்கலக்கா. அவ்வளோ நேரம் சுத்திட்டு இருந்தேன், தனியா கிடைச்சது. இப்போ போறதுக்குள்ள அந்த அந்த இன்சார்ஜ், அந்த ஃப்ளோரோட இன்சார்ஜ் வந்து எனக்கு மேலே திரட்டி விட்டா ஆம்பளைங்களுக்கு உண்டான ட்ரெஸ் மேலே இருக்குன்ட்டு. இப்போ நான் மேலே தான் நின்றுட்டு இருக்கேன். கீழே போகலான்னு பார்த்தா இப்போ மறுபடியும் அவளோட அண்ணி வந்திருக்காங்க போல, அவங்க அண்ணனும் அவங்க அண்ணியும். என்ன பண்றதுனே தெரியலக்கா, ஏதாவது ஐடியா இருந்தா கொடுங்க.
டேய் நீ அக்கா கிட்ட இருந்து சர்வீஸ் பண்றது வாங்குறதுக்கு சரிதான், ஆனா சர்வீஸ் சார்ஜ் போடுவோம் பாத்துக்க. நான் சொல்ற மாதிரி செய்யி. நீ மீனா அங்க உட்காந்து அவங்க அன்னிக்காரி கிட்ட உட்காந்துருக்கும் போது அங்கிட்டும் இங்கிட்டும் நட. ஏன்னா அவங்க அன்னிக்காரி இருக்கும் போதே உன்னை கூப்பிட்டு பேசினானா அவன் மனசுல ஒண்ணும் இல்லை, உன்னை பத்தி சும்மா உன்னை ஒரு ஃப்ரெண்டா தான் பாக்குறான்னு நினைச்சுக்கணும். இப்போ அவங்க அண்ணி இல்லாதப்போ உன்னை கூப்பிட்டு என்னடா இங்கே அங்கேயே சுத்திட்டு இருக்கியே என்ன அப்படின்னு கேட்டானா அவன் மனசுல ஏதாவது இருக்கு பாத்துக்க. அது மட்டும் இல்லாம அப்படியே ஒரு புடவை நீ காசுல வாங்கி கொடு. ஒரு 500 1000 ரூபாய்க்கு ஏதாவது வாங்கி கொடு. சிம்பிளா இருந்தாலும் ஒரு பொண்ணுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சரியா? இதுக்கு மேல உனக்கு எதுவும் சொல்லிக் கொடுக்க ஒண்ணும் இல்லை. நீ வந்துட்ட பிறகு அக்காக்கு சர்வீஸ் சார்ஜ் கட்டி இப்போதைக்கு போனை கட் பண்ணு.
ரைட்டு, இதுக்கு மேல நான் பாத்துக்கிறேன்.
ஆகா சரசு இப்பதான் சூடு பிடிக்குது. நீ பாரு, நம்ம சுரேஷ் இருக்கால, அவனை நான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண சொல்லியிருக்கேன். அவன் மட்டும் இதை சரியா பண்ணிட்டான்னு வை, கண்டிப்பா மீனா அதுல விழுந்துருவா. அதுக்கப்புறம் என்ன, சுரேஷ்க்கும் மீனாவுக்கும் கல்யாணம் தான், நமக்கு கொண்டாட்டம் தான். ஏக்கா எனக்கு ஒண்ணு மட்டும் புரியலக்கா. இப்போ மீனா சுரேஷை கல்யாணம் பண்றானே வச்சுக்கோங்களேன். அப்போ இப்போ அவைய குடும்பத்துக்கு இதனால என்ன நடக்கும்னு நினைக்கிறியா? ஒண்ணு இல்லையே. இவன் டிரைவர் கை நிறைய சம்பாதிக்கிறான், உடல் உழைப்பு போடுறான், இதுல என்ன இருக்கு? ஆளும் பார்க்க நல்லா தான் இருக்கான். <laughs> அடியே சரசு, அதான் சொல்றேன், எல்லாரும் சுமதி ஆயிட முடியாது. நான் சொல்றேன் கேட்டுக்க. இதை பாரு, இப்ப பொண்ணக்கா வந்து பார்த்தோன்னா அவிய தம்பியோட பையனுக்கு தான் கொடுக்கணும்னு இருக்காவ, சரியா? ஆனா இப்ப நடுவுல நம்ம சுரேஷை கோத்து விட்டுட்டோம்னு வச்சுக்க, நான் நினைச்ச மாதிரி இவிய ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் அவியலுக்குள்ள சண்டை வரும். சண்டை வந்ததுன்னா அவிய குடும்பம் பிரியும். அப்ப அவர்களுக்கு மன வருத்தம் வரல, அது நமக்கு ஒரு சந்தோஷம் தானே. என்ன சொல்றீங்க ஆடியன்ஸ்? இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இதோட கண்டினியூஷன் உங்களுக்கு அடுத்த எபிசோட்ல வரும். இதோட ப்ரீவியஸ் எபிசோட்லாம் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஃபேமிலின்னு ஒரு ப்ளே குரூப் இருக்கு, அதில் பாருங்க. சரிங்களா? வரட்டுங்களா?